நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்மளோட வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அந்த கோவில் என்னன்னு தெரியணும்னா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போது தான் இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், கவலைகள், சிக்கல்கள் உள்ளன. இவற்றிலிருந்து விடுபட என்ன வழி, ஏதாவது வழி கிடைக்காதா என ஏங்கி தவிப்பவர்கள்தான் அதிகம். ஆனால் இந்த ஒரு கோவிலுக்கு ஒரே ஒரு முறை சென்று வழிபட்டு வந்தாலே பலவிதமான பிரச்சனைகளும் தீரும் என சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு பலரும் பல முறை கூட சென்றிருக்கலாம். ஆனால் இப்போது ஒரே ஒரு முறை சென்று உங்களின் மனக்குறைகளை மனதார சொல்லி முறையிட்டு விட்டு வாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் வரும். வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் ஓயாத பிரச்சனை, பலவிதமான பிரச்சனைகள், குறிப்பாக வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை, திருமணம் தள்ளி போவது, குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் பிரச்சனைகள் என பலவிதமான பிரச்சனைகளால் மனதில் தீராத கவலைகளுடன் பலரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பலருக்கும் இருக்கும் இந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு என்று தமிழகத்தில் மிக முக்கியமான மிகவும் பிரபலமான கோவில் ஒன்று உள்ளது. இங்கு சென்று வணங்கிவிட்டு வந்தாலே நல்ல மாற்றம் ஏற்படும். பல பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையும் அந்த கோவில் வேறு எதுவும் இல்லைங்க, அனைவரும் அறிந்த Madurai Meenakshi Amman கோவில்தான். 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக திகழும் இக்கோவில் பார்வதி தேவி அன்னை மீனாட்சியாகவும் சிவபெருமான் சுந்தரேஸ்வராகவும் அருள் பாலிக்கிறார்கள். திருமணம், தொழில் என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அன்னை மீனாட்சியிடம் சென்று முறையிட்டால் அந்த பிரச்சனை உடனடியாக தீரும் என்பது நம்பிக்கை. திருமண வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை சந்திப்பவர்கள், கணவன் மனைவி பிரிந்து இருப்பவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் என பலரும் இங்கு வந்து வேண்டிக் கொண்டு பலனடைகிறார்கள். வியாபாரிகள் பலரும் தங்களின் வியாபாரம் சிறக்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டிக் கொள்கிறார்கள். அப்படி வேண்டுதல் நிறைவேறியவர்கள் அன்னை மீனாட்சிக்கு பச்சை நிறத்தில் புடவை, வளையல் உள்ளிட்ட பல பொருட்களை வாங்கி காணிக்கையாக கொடுக்கிறார்கள். மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள பொற்றாமரை குளத்தில் சென்று கை கால்களை கழுவி சுத்தம் செய்தாலேயே அவர்களின் ஆத்மா தூய்மை அடைந்து கடந்த கால கர்மாக்களில் இருந்து விடுபடுவார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த குளத்தை சுற்றி வந்து வேண்டிக் கொண்டாலே திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுவதுடன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என சொல்லப்படுகிறது.
குறிப்பாக இக்கோவில்களில் திருமணமும் இரவில் நடக்கும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு பால், பழம், பூ வாங்கி கொடுத்தாலே போதும், திருமணம், குழந்தை போன்றவற்றில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். மீனாட்சி அம்மன் கோவிலில் இரண்டு முக்கிய சன்னதிகள் உள்ளன. ஒன்று கையில் பச்சை கிளி ஏந்திய மரகத திருமேனியாக காட்சி தரும் மீனாட்சி அம்மன் சன்னதி. மற்றொன்று லிங்க திருமேனியாக காட்சி தரும் சிவபெருமான் சன்னதி. இந்த கோவிலில் 1000 தூண்களை கொண்ட மண்டபம் உள்ளிட்ட பல அதிசய வைக்கும் விஷயங்கள் உள்ளன. மீனாட்சி அம்மன் கோவிலில் என்றாலே பலரும் மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரியை மட்டும் சென்று தரிசித்து விட்டு வந்து விடுவார்கள். ஆனால் இந்த ஒரு கோவிலில் அனைத்து தெய்வங்களும் தரிசிக்க முடியும். இக்கோவில் உள்ள ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு சன்னதியும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஆற்றல் கொண்டவை. வருடத்தின் 12 மாதங்களும் திருவிழா நடக்கும் ஒரே ஒரு கோவில் அன்னை மீனாட்சி அம்மன் கோவில் தான். பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் கொண்டுள்ள இக்கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே தீராத பிரச்சனைகளும் தீரும். அன்னை மீனாட்சியை துணையாக வைத்து துவங்கப்படும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் தரும் என்பது நம்பிக்கை. இது பல பக்தர்களின் வாழ்வில் இன்றும் உண்மையாகவும் நடந்து வருகிறது. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டால் எனக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you.